வாழ்த்து வந்ததுக்கு மிக்க மகிழ்ச்சி. என்னோட பேர் தலகண்டசாமி. எங்கள் ஊர் மண்ணின் மைந்தர் தான் கொட்டாச்சி. எனக்கு முன்னாடி பொள்ளாச்சி, நானும் பொள்ளாச்சி தான். எனக்கு முன்னாடியே வந்து பெரிய ஜாம்பவான்கள் நடிச்சிருந்தாலும் இந்த படத்தை இயக்கும் போது எனக்கு வந்து அறிமுகமாகி கேமராமேன் கேரக்டர், ஒரு காமெடியான கேரக்டர் நீ பண்ணுவேன்னு நம்பிக்கை ஊட்டி எனக்கு இந்த அளவுக்கு அந்த நடிப்பை கொடுத்த இயக்குனர் கொட்டாச்சி அவர்களுக்கும் தயாரிப்பு கிருஷ்ணராஜ் அவர்களுக்கும் மிக்க மகிழ்ச்சி. என்னோடு பணியாற்ற அத்தனை டெக்னீஷியனுக்கும் நான் வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன். மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு வர 16ஆம் தேதி திரையரங்கு ரிலீஸ் ஆகுது. அதுக்கு முன்னாடி கடவுளை காட்சி அளிக்குது ஊடகங்கள். அந்த ஊடகங்கள் மூலியமா எங்களை வந்து கொண்டு போக சேர்க்க வேண்டியது உங்களோட வேலை. அதுக்கு தான் நீங்களாம் வந்திருக்கீங்க. இந்த பதிவின் மூலியமா ஊடகங்களுக்கு ஒரு நன்றி சொல்லி இங்க வாழ்த்து வந்திருக்கிற ஜாம்பான்கள் அவர்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
கழுமரம் நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா? சொல்லுங்க. கைத்தட்டல் மூலமா சொல்லணும். ஏன்னா நம்மளுக்காக தான் தம்பி ஒரு படத்தை ரிலீஸுக்கு முன்னாடி எங்க கொண்டாந்து போடுறாங்கன்னா நம்ம மேல இருக்கிற நம்பிக்கை, நம்ம கொடுக்குற ஒரு ஆரோக்கியமான வந்து கைத்தட்டல்கள் தான் இந்த படத்தினோட வெற்றிக்கு முதல் படியா அமைப்போது. நானே ஆக்சுவலா வெளியூர்ல இருந்து வந்து டயர்ட்ல தான் இருந்தேன். அப்புறம் ஃபோன் மேல ஃபோன் அடிச்சாரு நம்ம நம்பி. சார் வாங்க சார், வந்துருங்க, வந்து எங்க இருக்கீங்க எங்க இருக்கீங்க? நான் அவசர அவசரமா ஓடி என் காரை வேற ஒருத்தன் இடிச்சு விட்டான். நானே ஓட்டிட்டு வந்து காரை வேற ஒரு இன்னொரு வண்டிக்காரன் இடிச்சிட்டான். அதனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அவங்ககிட்ட சண்டை போடுறதுக்கு டைம் இல்லை. வாழ்க வளமுடன் சொல்லிட்டு வந்தேங்க. வந்த உடனே தெரியுது, ஒரு இப்போ நம்ம சண்முக சுந்தரம் சார் சொன்ன மாதிரி ஒரு கழுமரம் அல்ல, ஒரு மிகப்பெரிய ஆலமரத்தை நீ வந்து உருவாக்கியிருக்க. ஒரு மிகச்சிறந்த விஷயம். அதாவது நான் படம் பார்க்கல, இருந்தாலும் நீங்க பேசுனதெல்லாம் ஏன் ஆர்வமா கேட்டுட்டு இருந்தேன்னா என்ன மேட்டர்ன்றது தெரிஞ்சுக்காம பேசக்கூடாது. கழுமரம்ன்றது பல சுமைகளை தாங்கக்கூடிய இல்லையா? என்ன கழுமரத்துக்கு மீனிங் என்னப்பா? ஓகே, அது எப்படி அதை கம்பேர் பண்ணி அசிஸ்டன்ட் டைரக்டருக்கு கம்பேர் பண்ணி வச்சாரோ தெரியல. வலிதான் தண்டனை. அந்த கழுமரம் வந்து ஒரு பெரிய மாளிகை கட்டும் மரமாக மாத்திருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு துணை இயக்குநர்களா பணிபுரிவது எவ்வளவு கஷ்டம்ன்றதை நானும் உணர்ந்திருக்கிறேன். அப்பெல்லாம் வந்து திரைப்பட கல்லூரியிலிருந்து வெளியே வந்த சமயம் ஃபிலிம் இன்ஸ்டியூட்டா அப்படின்னா எவனுமே வேலைக்கு வச்சுக்க மாட்டான். இதை விட கொடுமை, நீங்களே எவ்வளோ பெட்டர். ஃபிலிம் இன்ஸ்டியூட்டா பார்த்துக்கலாம் அப்படின்னு அனுப்பி விட்டுருவாங்க. ஏன்னா இவங்க ஆர்ட் படம் தான் எடுப்பாங்க, எதுக்குமே விளங்காதவனுங்க அப்படின்னு ஒரு முத்திரை போட்ட சமயத்தில் நான் ஒரு படத்துக்கு அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணுறேன். முத்துராமன் தோட்டம், கேஆர் விஜயா கார்டனை தாண்டி முத்துராமன் தோட்டம்னு சொல்லுவாங்க. அது இப்போ என்ன பேர்ல மாறி இருக்குன்னு தெரியல. அந்த காலத்துல நம்மளை கூட்டு போவாங்க, வரும்போது விட்டு வந்துடுவாங்க. நான் அங்கிருந்து தேனாம்பேட்டை வரையிலும் நடந்து வருவேன் நைட்டில் 9 மணிக்கு பேக்கப் ஆச்சுன்னா. ஏன்னா நம்ம ஏதாச்சும் கேட்டோம்னா அடுத்த நாள் நம்மளை கூப்பிட்டு போக மாட்டாங்க. இதுதான் பல சினிமாக்காரர்களுக்கு வழியை உண்டாக்கி அவர்களை வெற்றி பெற வைத்த சம்பவம் தான். நம்மளுக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு கஷ்டமோ மனசு வேதனையோ மன அழுத்தத்தையும் மனபாரத்தையும் உருவாக்குற நிகழ்ச்சிகள் நம்மளை சுத்தி நடக்குதோ அதெல்லாம் தான் நம்மளுடைய ஸ்ட்ரென்த். அதை ஸ்ட்ரென்த்தாக மாற்றி அதில் ஒரு ஹீரோ ஜெயிக்கிறான்றதை வந்து கொட்டாச்சி தம்பி வந்து எடுத்திருக்கிறான்றது எனக்கு தெரியுது, புரியுது. படம் பார்க்காமையே கதையை சொல்றேன்னு நினைக்காதீங்க. அப்புறம் நல்ல நல்ல ஆளுகளை எல்லாம் வில்லன்களா போட்டு அவருக்கு உதவியா யார் யார் உதவியாங்களோ அவங்களையே வில்லனா போட்டார். ஏன்னா நம்ம உண்மையான வில்லன்களை அவர் போட்டாங்கன்னா தப்பா போயிடுது. நண்பர்களையே வில்லனாக்கி அனைத்து உறுதுணையாக நின்ற அனைவரையும் வந்து அவர் உதவியாளர்களாவோ அல்லது உடனே பயணிக்கும் நடிகர்களாவோ மாற்றி ஒரு 20 லட்ச ரூபா பட்ஜெட்டுக்குள்ள ஒரு படத்தை உருவாக்கியிருக்காங்க. அது மிகப்பெரிய பாராட்டுக்கு உண்டான விஷயம். கண்டிப்பா நான் இந்த படத்தை பார்க்குறேன், தேட்டர்ல போய் பார்க்குறேன். படம் எத்தனை தேட்டர்ல ரிலீஸ்? அண்ணா கூட என் தலைவர் இருக்கார், ஒன்றும் பிரச்சனை. அன்பு செழியன் அவர்கள் இந்த மாதிரி சிறு பட தயாரிப்பாளர்களும் சரி, சிறு படத்தை எடுத்து கஷ்டப்படுறவங்களுக்கு சரி, உறுதுணையா நின்று செயலாற்றி தனியான ஒரு சங்கத்தை வச்சு அவர் செயலாற்றிட்டு இருக்காரு. அவருக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஆனா நீங்க நேரம் மிகப்பெரிய வெற்றி படமா ஆக்கிறதுக்கு உங்களுக்கு உறுதுணையா இருங்க. நம்ம அனைத்து உதவி இயக்குநர்களும் அது எதிர்கால இயக்குநர்களும் இங்க அமர்ந்திருக்கிறாங்க. எல்லாரும் மனசு பூர்வமா உன்னை வாழ்த்துறாங்கன்னா அது படத்தோட வெற்றி. இன்னொரு விஷயம் சொல்றேன், ரிலீஸுக்கு முன்னாடி இங்க போட்ட இங்க கைத்தட்டல் வாங்கின அனைத்து படங்களும் மிகப்பெரிய வெற்றி படங்கள். இந்த எங்க இயக்குநர்கள் மனசு திறந்து பாராட்டிட்டா அதுக்கு மேல ஒண்ணுமே கிடையாது. கரெக்டா? ஒரு பெரிய கைத்தட்டலோட வாழ்க வளமுடன். நீ வெற்றி மேல் வெற்றி பெற வேண்டும். இது இந்த படத்துல வந்து பங்கேற்றக்கூடிய இந்த ஒளிப்பதிவாளர், பாடலாசிரியர், editor, whatever it is, எல்லாரும் எல்லா கலைஞர்களும் அவருடைய உணர்வுகளை பேசினாங்க. அவன் வந்து சொன்னா அந்த போட்டோகிராஃபரா இருந்தவன் நான் சினிமாட்டோகிராஃபர் ஆகிட்டார். அந்த கோடியில் இருந்தான், அந்த கோடியில் இருந்தாதான் இந்த முடியும்.
அந்த கோடியில நின்ன பெயின் தெரிஞ்சாதான் இந்த கோடியில நீ வந்து வெற்றியின் சுகத்தை அனுபவிக்க முடியும். இந்த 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 வெற்றி வந்து உங்களுக்கு உடனே பலன் தருதா இல்லையான்றதல்ல பிரச்சனை. அடுத்தது ஒரு மிகப்பெரிய படத்தை கொடுக்கணும். அதுலயும் இவங்க கூட கஷ்டத்துல கூட நின்ன அனைவரையும் வச்சு நீ டிராவல் பண்ணணும் என்று சொல்லி மிகப்பெரிய வெற்றி. முதல்ல வந்து நீ வந்து இயக்குனர் சங்கத்துல மெம்பர் ஆயிரு. நான் முதல்லயே கேட்டேன், அவன் சங்க மெம்பர்னா யாரையும் போடக்கூடாதுறான்னு. இல்லை சார், அசிஸ்டன்ட் டைரக்டர்ல பத்தி படம் எடுக்கிறான். சரி போடுறா அப்படின்னு. இதுதான் கரெக்டா? ஸோ உடனே இன்னைக்கோ நாளைக்கோ அல்லது அடுத்த படம் அட்வான்ஸ் வாங்கி இந்த கஷ்டத்தோட கஷ்டமா துன்பத்தோட துன்பமா நினைச்சு கூட அந்த அமௌண்ட் அங்க கட்டிடு. கரெக்டா? எங்களோட சேர்ந்துரு. சேர்ந்தா எங்களுக்கு பெரிய உதாரண புருஷனா இருப்ப நீ. அதுக்காக சொல்ல வரேன். நிறைய பேர் உன்னை மாதிரி உருவாக்க அவங்கவுங்க ஃபைல் வச்சுட்டு காத்துட்டு இருக்கிறாங்க. ஃபைலுக்கு ஒரு உனக்கு கிடைச்ச மாதிரி ஒரு நல்ல தயாரிப்பாளர் கிடைக்கல. அப்புறம் எல்லாத்துக்கும் நம்ம இன்னொரு விஷயத்த சொல்லிக்கணும்னு ஆசைப்படுறேன். நம்ம அனைத்து உதவி இயக்குநர்களுக்கும் இவர் இருக்கிறாரு, நல்ல சப்ஜெக்ட் இருந்தா போய் சொல்லுங்க. இவர் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி தயாரிப்பாளர்களை வச்சுட்டு அவரே இருந்து எல்லாம் பண்ணி தருவார் அன்பு செழியன் சார். அதனால அவருக்கு ஒரு மிகப்பெரிய கைத்தட்டு. நான் உண்மையா சொல்றேன், கரெக்ட் தானே சார்? பாத்தீங்களா, அவரே அது ஓகேன்ட்டார்.
பெரிய லெவல்ல இப்ப கிருஷ்ணராஜுங்கிறவரு பெரிய லெவலில் இப்போ ஓடிடி ஆரம்பிச்சு நம்மளோட சிறு பட்ஜெட் எல்லாத்தையுமே எடுத்து நான் ரிலீஸ் பண்ணேன் சார். நான் சினிமாவில் சம்பாதிக்க வரல. இந்த எவ்வளவு பேர் அசிஸ்டன்ட் டேரக்டர் சினிமாவில் கஷ்டப்பட்டு எப்படி வராங்களோ அந்த படத்தை எடுத்து நான் ரிலீஸ் பண்ணி அவர் ஒரு வாழ்வாதாரம் கொடுத்தா சொன்னாரு. அதில் தான் இப்போ ஃபர்ஸ்ட் கொட்டாச்சி செஞ்சிருக்காரு, அதை செய்வார்.
அடுத்தது இந்த அனைத்து தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் இந்த திரைப்படத்தில் பங்கேற்றிய நடிகர் நடிகர்கள் இயக்குனர்ல இருந்து ஆரம்பிச்சு உங்க எத்தனை அசிஸ்டன்ட் டைரக்டர் இருந்தாங்க? அவங்களும் மெம்பர் ஆகல. சரி பரவாயில்ல, எல்லாத்தையும் மெம்பர் ஆக்கிடுவோம். மெம்பர் ஆகாதவங்களும் ஜெயிக்கிறாங்க பாருங்க. கவனமா இருக்கணும் நம்ம. ஸோ ஒன்னா இவர் மெம்பர் ஆக்கிடணும், இல்லைன்னா நம்ம ஜெயிக்கணும். இது ரெண்டுல எது ஈஸி? வாழ்க வளமுடன். அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள்.
இந்த படம் எடுத்து முடிக்க லாஸ்ட் வரைக்குமே என் ஒய்ஃபுக்கு என் குழந்தைங்க இந்த படத்தை பார்த்ததே இல்லை. நான் கடைசியில் இந்த திரைக்கு கொண்டு வந்துருவோமா, அத்தனை பேர் முன்னாலேயும் இந்த படம் வந்து காப்பு அப்படி பாரு அப்படின்னு சொன்னேன். அதனால என் பொண்ணு வந்திருக்கா சார் பார்க்கறதுக்கு.
கொட்டாச்சி குடும்பத்தார மேடை கலைக்கிறோம்.